வாழ்க வளமுடங்க. நான் வந்து பேல் பூரி செய்ய போகிறேங்க. இதுமாதிரி பூரி வந்து நான் ரெடிமேடில் வாங்கியிருக்கேன். ஓமப்பொடி, கார்ன்ஃப்ளெக்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். இதுமாரி கேரட்டு வெங்காயம்லாம் அரிஞ்சிட்டு இப்போ வந்து நான் பேல் பூரிக்கு வந்து அந்த தண்ணியாக அந்த பட்டாணி வச்சு நான் செய்ய போகிறேன். இப்போ சீரகம் போட்டுக்கோங்க, பட்டை போட்டுக்கோங்க, கிராம்பு போட்டுக்கோங்க, இஞ்சி பூண்டு, 2 தக்காளி, 2 வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். நான் வந்து பாதி பட்டாணி எடுத்து இதுமாரி அரைச்சிக்கிட்டேங்க நைஸாக மிக்சியில், ஏன்னா கட்டியாக இருக்கிறதுக்காக. இதுமாரி பேல் பூரி வந்து அந்த பானிபூரி செய்கிறோம் இல்லைங்களா, அந்த பூரிக்கு வந்து நான் ரெடிமேடையே வாங்கிக்கிட்டேன் ஒரு பாக்கெட்டு. அதுதான் இப்போ பொரிக்க போகிறேன். இப்போ வந்து இந்த பட்டாணி வந்து இதில் கொட்டிடலாம். இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவும் அதிலே கொட்டிடலாம். அதுக்கு காரப்பொடி போட்டுக்கலாம், கொஞ்சம் கரம் மசாலா போட்டு கொஞ்சமாக காரம் போட்டுக்குங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் லைட்டாக. தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே ஆல்ரெடியாக வந்து அதில் வந்து உப்பு இருக்குது பட்டாணியில், அதனால் லைட்டாக தான் போடணும். மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் பொடி அரை ஸ்பூனு, ஜீரக பொடி அரை ஸ்பூனு, மிளகு ஸ்பூனு அரை ஸ்பூனு. இப்போ வந்து நல்லா எண்ணெய் காய வச்சாச்சுங்க. இப்போ இந்த பூரியை போட்டு பொரிச்சிக்கலாங்க. நல்லா குண்டு குண்டாக வருது பாருங்கள், நல்லா உப்பி வருது பாருங்கள். நல்லா செவந்ததும் எடுத்துக்கலாம். ஒரு பாக்கெட்டில் 15 பூரி இருக்குங்க. இதே மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த குருமா வந்து நல்லா கொதிச்சிச்சிங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கலாம், அப்போ தான் நல்லா இருக்குங்க அது மேலே ஊற்றுறதுக்கு. இப்போ வந்து எப்படி அந்த பேல் பூரி எப்படி செய்யலாம்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ வந்து ஒரு 3 பூரியை உடச்சிக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுடலாம். கொஞ்ச நேரம். உங்களுக்கு பேல் பூரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.